ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் டிராகன் வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த காலில் டைனோசர் இருக்குது. என்ன எனக்கு தகவல் வந்தது எனக்கு தகவல் வந்தது. இந்த காலில் விஷப்பூச்சிகள்லாம் இருக்குது. அது தின்று தப்பிக்க நான் ஆயுதங்கள்லாம் செய்யணும். அதில் குச்சியை நான் கண்டுபிடிக்கிறேன். இந்த குச்சி எனக்கு வெயிட்டாக இருக்கும், அதனால் நான் தூக்க முடியாது. அதனால் நான் வேச்சு குச்சி பார்க்குறேன். அங்கே இருக்கு ஒரு குச்சி. இந்த குச்சி இந்த குச்சி பரவாயில்ல, ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இங்கே ரெண்டு குச்சி இருக்குது, இதையும் நான் எடுத்துக்கிறேன். இப்போதைக்கு நான் ஒரு பை எடுத்தே ஆகணும். இப்போதைக்கு இது பையா யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த குலுசு இருந்தா இந்த டிராகனை சத்திர சத்திரம் தேட்டுவோம். குலுசை நான் கைட்டு வச்சிடுறேன். சரி, நம்ம அங்கே போகலாம்.
இந்த குளிசை இங்கே வச்சுக்கலாம் பாதுகாப்பா. இது நம்மளுக்கு ஊசவும். இந்த குளிசு இந்த டிராகனை நம்ம வெறிப்படுத்த நம்ம ஊசாவும். நான் இங்கே பாதுகாப்பாக இருக்கிறேன். இந்த குச்சி நம்மளுக்கு ஏதாச்சும் உதவியாக இருக்கும். நம்ம அடையிறதுக்காக நம்ம இங்கே வச்சுட்டு போயிடலாம். நம்ம இந்த பெரிய போட்டு குச்சி வச்சுக்கலாம். ஏதாச்சும் பூச்சி வந்து அடிக்கிறதுக்கு. எங்கேயாச்சும் டைனோசர் இருக்கா பார்க்கலாம். டைனோசர்! இந்த டைனோசருக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால இந்த குளிஸ் இந்த குளிசை போட்டுடலாம்.
குதிரை, அப்புறமா டிராகன். டிராகன் இன்னும் அங்கே இருக்கு. நம்ம என்ன பட்டு இங்கேருந்து தங்கணும், வேற வெயில். சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப பசிக்குது, என்னதான் பண்றது? ஏய், அங்க ஒரு செடி இருக்கு. நம்ம செடியில இருந்து அந்த பழத்தை பிச்சுக்கலாம். எனக்கு ரொம்ப வேற பசிக்குது. இங்க நிறையா பழங்கள் இருக்கு, நம்ம நம்ம தின்னிக்கலாமே. ஐ, கிழங்கு செடியே நம்ம தின்னிக்கலாமே. சூப்பர் சார், இது மாதிரிலாம் தின்னதே இல்லை. கிழங்கு கிழங்கு தான். இப்போ நம்ம வீடு கட்டணும். போட்டா இப்போ நம்ம வீடு கட்டலாம்.